இல்லை இருக்க. ஆ, நான் சைடில் நிற்கேன்.
கிடா வாங்கியிருக்கீங்களா? என்ன விசேஷம்ண்ணா?
கோழி கூட நாங்குநேரி பக்கம் பூலம்.
எங்கண்ணா? எங்கே? ஆ, பூலம்.
ஆமாம், வார வெள்ளிக்கிழமை.
வர வெள்ளிக்கிழமையா? ஆ சரி சரி. அதனால் பெரிய கிடாவை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா இந்த கிடா?
அவங்க முப்பதாயிரம் சொன்னாங்க.
ஆ, முப்பதாயிரம்.
ஆமாம், நான் இருபத்தஞ்சி கொடுத்தேன்.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? ஆ, இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சி
அது உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
ஏன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ.
ஆமாம்,
சரி சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக தான் இருக்குது, பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆமாம், சார் மாதிரி வாங்கிக்கலாம்.
கிடா பிடிச்சிருக்கு, கோயிலுக்கு வேணும், பிடிச்சிட்டீங்களா?
ஆமாம், சரி.
சரி சரி. நல்ல பெரிய கிடா என்னண்ணா?
கடை பல் ரெண்டு பல் போடுது.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு. நல்ல கிடா அண்ணா.
நல்ல கடை.
ஆ சரி.
போன ட்ரிப்பில் ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போனேன். இந்த ட்ரிப்பில் நாலு மாதிரி வாங்கிட்டேன்.
அது குறைச்சி பொட்டுக்கிடா அப்படி தானே? வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ராமையன்பட்டி.
ராமையம்பட்டி. ஒரு கிடா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஜோடி பதினோரு ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டி.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. என்ன ஒரு ஒரு வருஷம் வளர்த்துட்டு திருப்பி விற்க கொண்டு வந்துடுவீங்களா?
வர்ற வர்ற ஏழாவது மாதத்தில் பக்ரீத்துக்கு போயிடும்.
பக்ரீத்துக்கு இப்போவே வாங்கி வளர்த்துருவியா? அப்படி சொன்னா ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
பா ரேட்டு கொஞ்சம் கூட தான். அந்த ஒரு மாதிரி வந்த மாதிரி மற்ற எல்லாம் ஒரு ஐநூறுரூவா கூட தான்.
ஐநூறுரூவா கூட. சரி, பிடிச்சிருந்து வாங்கிட்டீங்களா?
அவ்வளோதான்.
சரி சரி.
வந்தாச்சு, இதில் வாங்கிடணும் வாங்க.
ஆ அண்ணா, இது ரெண்டும் எவ்வளோக்கு முடிச்சிய?
அது வாங்கலை, வண்டியில் கிடக்கு தான் வாங்கி வண்டியில் கிடக்கு அதான் வாங்கியிருக்கு.
ஆ, எவ்வளோண்ணா?
அது ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா.
ஜோடி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. வழக்கம் வாங்கிட்டு போறீங்களா?
கடைக்கு கடைக்கு வியாபாரத்துக்கு வாங்கி.
கடை எங்கண்ணா? கடை எங்கே?
கடை நாகர்கோயில்.
நாகர்கோவில் வாங்கிட்டு போறீங்களா? எத்தனை கிடா வாங்கி?
நாற்பது அதில் பத்து ரூபா இருக்குது.
நாற்பது கிடா.
ஆ நாற்பது எழுபது ரூபா வச்சா.
ஒரு கயிறு தாங்க. ஒன்று ஒரு கயிறு வேணுங்கம்மா. நம்ம குட்டிலாம் இதாம்மா, குட்டிலாம் மாற தலைவலியே கிடைச்சிடாமையா.
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா ஆகுது மூணு.
பால் மாடு வாங்கிட்டு போறேன். இது ரெண்டு ஆம்பளை பிள்ளை
இந்த குட்டி தூக்கல
ரெண்டு ஆறு மாதம் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரெண்டு மாதிரியா கொடுத்துருவாங்க.
என்ன தூக்கு இந்த குட்டியை பாருங்க.
ஏமா அதெல்லாம் மாத்த ஆ
ஒரு லட்சம் கொடுத்தா இதுதான் மொதல் குட்டி பிடிச்சா, இதுதான் மொதல் குட்டி, இதுதான் மொதல் குட்டி பிடிக்கான். இது மாதிரி குட்டியால் வாங்க முடியுமா இங்கே சந்தையில்? இல்லைம்மா இல்லைம்மா, தாடியும் இல்லை காடியும் இல்லை.
என்ன ரெண்டு செங்குடாய் எவ்வளோக்கு முடிச்சியா? செங்குடாய்
எங்கேயாச்சும் மூணு
எவ்வளோண்ணா? மூணு கிடா.
அவற்றுக்காலம் கயிறு போடு, கயிறு அப்போ தூக்கி தூக்கிட்டு.
மூணு செங்குடாய் எவ்வளோக்கு முடிச்சியா?
ஏ அவங்க போட்டோ எடுக்க கேட்காங்க.
இருபத்தி ஓராயிரம்.
இருபத்தாறாயிரம்.
வளர்க்கவாண்ணா?
ஆமாம் ஆமாம், tirunelveli போகுது.
எந்த ஊருக்கு கொண்டு போறீண்ணா? டவுனுக்கு.
ஆமாம்,
சரி, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
பரவாயில்ல,
பரவாயில்ல, கொடுக்கலாம்.
நம்ம அம்மாவோட ஆட்சியில் பரவாயில்ல.
ஆ
போட்டோம்.
ஒரு ஒரு ஏன்னா இல்ல ஏழு முந்நூறு இல்லண்ணே. ஏன்னா இல்ல மெம்பர்ஸ் பிரிச்சா வேலை முன்ன பின்ன வந்துடும்.
ரெண்டும் சேர்த்தனே அப்படின்னு சொல்லி
பதிமூணு
ரெண்டையும் சேர்த்து
அதான் பதிமூணு ரூபா. வேற ஆள்கிட்ட பதினேழு ரூபா
பத்து ரூபா போட்டு ஐநூறுரூவா சேர்த்தேன்.
முடியாது.
வாட்டுமா பத்து
ஏன்னா இல்ல சவுடு கிலோ ஆகாதானே.
பதினோரு ரூபா தட்டான்.
ஏன்னா இல்ல எவ்வளவு கேட்காவ?
வாடு வீடு நமக்கு தான்
இருபது ரூபாய் கொடுங்க, நூறு ரூபாய் கொடுங்க, இருபது ரூபாய் கொடுங்க, ஐநூறு ரூபாய் பார்க்கண்டாம். நல்ல குட்டி தான் வழக்கங்க மோமால போட்டுவான்.
போட்டோம்.
இருபது ரூபாய் கொடுங்க, ஐநூறு ரூபாய் பார்க்கண்டாம். ஏன்னா இல்ல ஏன்னா இல்ல
ராஜாஜி ஒரு பிடிச்சிடும் கோயில் போடும்.
ஏன்னா இல்ல
ஆ ஏ குறைச்சலாம் நான் கேட்கலையா?
ஏ இருபது ரூபாய் கொடுங்க, கண்ணில் கொடுங்கப்பா போங்க.
ஆமாம் போடுறேன்.
ஏன்னா இல்ல கீழே
குறைச்சலாம் அவன்கிட்ட கேட்கலப்பா.
ஏன்னா ஒரு மாதிரி மட்டும் ஆறு. ஆ ஏ ஆறு ரெண்டு சேர்த்தோம். ஒண்ணு கேளு. ஆ மணி ஏழாவதுல மாமா மாமாலாம் பார்க்க போறது கிடையாது.
எருவில்லப்பா, எங்கே எருவு
ஏ எருவெல்லாம் செய்யல. இல்ல அதுக்கு ஆகாது.
ஏ உனங்க நான் ரொம்பலாம் குறைச்சல.
ஏன்னா விலை எவ்வளவு எட்டாயிரம் ரூபாய் சொல்லுவேன், வேற ஆள்கிட்ட எதுக்கு இல்ல பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கலனே.
ஏ போட்டு நீ சொல்லே சொல்லலாம்.
எதுக்கு ஆகணும்?
குட்டியா வேற குட்டி பிடிச்ச அவ்வளோ
இது ரெண்டா கேட்டுட்டு இருக்காங்க.
அது குட்டி
ஏன்னா
இது நல்ல குட்டி தான்.
இல்ல, ஐநூறு ஆயிரத்துக்கு சொல்லுங்க. இருபத்தி ரெண்டு கேட்டாச்சு. இல்ல, அண்ணா அதுக்கு இல்ல.
இல்லப்பா. எவ்வளவு எவ்வளவுப்பா? ஏப்பா இல்லப்பா, இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்டாச்சுப்பா. ஏன் ஆமா இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்டாச்சுப்பா. கேட்கல.
விடுடா பாட்டுடா.
ஏப்பா இல்ல, ஏன் உங்களை கொண்டு வாங்க, வேங்கலப்பா.
ஏன்னா எனக்கு தம்பல வேற யாரும்
ஏப்பா இல்ல, அதுக்கு வேங்கல, கொண்டு போங்க சண்டை இல்ல தருவியப்பா.
என்கிட்ட கத்தணுமா? நான் தர மாட்டேனா?
இருபதாயிரம் விலை இல்லைங்கப்பா.
அவன் சொல்லிட்டான் போ.
ஏ இல்ல.
அவன் சொல்லிட்டான் போ.
ரெண்டு கிடா குட்டியா? ரெண்டு கிடா குட்டி ஒரு ஆடா?
ரெண்டு கிடா குட்டி தான்.
ஆ. இப்போ வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறது
அதுவா? அது இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கு.
ஆடு எனக்கு செம்ம ஆடு இந்த மாதிரிக்காக தான் வாங்கி போடு.
தம்பி செங்குடாய் வாங்கியிருக்கீங்களா கோயிலுக்கா?
ஆமா, கோயிலுக்கு ஐயா.
கோயில் எங்கண்ணா? கோயில் கொடையா? ஒரு கொடை எவ்வளோக்கு, ஒரு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா? எவ்வளோ?
எட்டாயிரம் எட்டாயிரம்.
எட்டாயிரம். எத்தனை கிடா வாங்கியிருக்கியா?
மூணு கடை.
மூணு கிடா. மூவெட்டு இருபத்தி நாலாயிரம்.
ம், இன்னைக்கு
என்னைக்கு கூடண்ணா? டவுன்லையா? டவுனில் எங்கண்ணா?
தென்பத்து.
ஆ,
தெம்பத்து தெம்பத்து தங்கம்மன் கோவில்.
தென்பத்து. ஆ ஆ
நம்ம கையில் இருக்கிறது தான் அதுக்கு
ஆமாம். இது எவ்வளோச்சுன்னா கொடுப்பியா?
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்னா கொடுப்போம்.
இருபத்தி ஆறாயிரம். அது வெயிட்டு உயிரெடை எவ்வளோ இருக்கும்?
முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கு.
முப்பத்தி ரெண்டு கிலோ. பல்லு
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு கிடா. என்ன ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்களா? ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா? ஆ, ரெண்டு முப்பதாயிரம். என்ன விசேஷம்?
வளர்ப்புக்கு தான்.
ஆ வளர்ப்புக்கு எந்த ஊருக்குண்ணா?
வளர்ப்புக்கு தான். பத்தமடைக்கு போகுது.
ஆ அம்பை பத்தமடை.
பத்தமடைக்கு. பத்தமடைக்கு.
திருப்பி ஆறு மாதம் கழித்து கொண்டு வருவீங்களா பெருநாளுக்கு?
இல்லை, பெருநாளுக்கு விற்கிறது.
எவ்வளோண்ணா அதுக்குள்ளே எவ்வளோ கிடைக்கும்ண்ணா?
என்ன லாபம்? வளர்த்து கூலிக்கு போவோம், ஏதாவது சம்பளம் கிடைக்கும்.
ஆ சரி சரி. இது ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
சரி, போட்டு போட்டு. எங்கே வராப்ல?
நல்லா இருக்கும் ஆடு. ஆடு போட்ட
என்னண்ணா?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
ஆ
ஆ, ஆறு பல் குறால் தான்.
ஆ
பதினஞ்சு ரூபா சொன்னேன், பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ சரி.
ஆமாம் ஆமாம், ஆடு கன்னி ஒன்று.
இது கன்னி ஆடு அப்படி தானே?
ஆமாம், நல்லா வளரும்.
ஆ நல்லா வளரும் அப்படி தானே?
ஆமாம்,
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
பதிமூணுனா கொடுத்துருவேன்.
பதிமூணாயிரம். சரி சரி.
அங்கனக்குள்ளே வாங்கினேன், என்ன செய்ய வந்தால் கொடுத்துருவேன். ஆமாம், சரி.
ஆ இது போய் ரெண்டும் பால் குட்டி அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், பால் குட்டி, பால் குட்டி மூணு குட்டி, மூணு உருப்படி.
சரி. ஆ
ஊரை சொல்லணுமா?
ஆ ஆ
ஊரை சொல்லணுமா? ஊரை வேண்டாம்.
ஆமாம், எங்கேருந்து கொண்டு வந்தியா?
தேவர்குளம்.
ஆ இங்கே இங்கே வாரம் வாரம் வந்துடுவீங்களா அண்ணா?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி. நீ விலை எப்படி இருக்குண்ணா?
சுமாராக இருக்குது.
வியாபாரம்
ஆ, வியாபாரம் சுமாராக இருக்குது, அவ்வளோ ஒன்றும் சூட்டு இல்லை.
ஆவணி பிறந்த நாளையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி.
நம்ம கடை தான்.
நீங்கள் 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 கேட்டுக்கு.
சரி சரி.
அண்ணா எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கொப்பம்பட்டி
குப்பம்பட்டி. எங்கே இருக்குண்ணா?
கோயில்பட்டி பக்கம்.
ஆ சரி சரி. நல்ல பெரிய கிடா கொண்டு வந்திருக்கீல்ல.
ஆமாம், பெரிய கடை.
உயிரிடை எவ்வளோ இருக்குண்ணா?
ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி நாலு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி நாலாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கேள்வி.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தேழு ரூபான்னா விற்றுருவோம்.
இருபத்தி ஏழாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரெல்லாம் வேண்டாம். ஃபோன் நம்பர் போட்டு விட்டோன்னா ரொம்ப வேறு.
சரி சரி.
ஃபோன் நம்பர் வேண்டாம்.
நல்ல பெரிய கிடா அண்ணா. கோயில் கொடைக்கு அம்சமாக இருக்குமா?
ஆமாம், பெரிய கடை. அம்சமாக இருக்கும், நல்ல கடை.
ஆ சரி சரி. கோயில் கொடை முடிஞ்ச பிறகு கொண்டு வரியே.
அது வாங்கினா வாங்கி கொண்டாந்தாச்சு.
சரி, இப்போ தான் கிடச்சிது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போய் ஆமாம், இன்னொரு சந்தை வரும்.
எப்படியும் போயிடும். இது இல்லைன்னா இன்னொரு சந்தை. சரிண்ணா.
ரைட்.
ரெண்டு நாள் சீக்கிரம் பிடிக்கும்.
பிடிச்சி அனுப்புங்க.
ஆமாம், மூணு சந்தை போயிட்டு விற்காம.
மூணு சந்தைக்கு போயிட்டு இது இன்னைக்கே போட்டோ பிடிச்சி அனுப்புங்க.
ஆமாம், போட்டா.
நெட்டில் அனுப்புங்க.
கிடாய் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கியிருக்கோம்.
என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கூட இங்கே தான், பக்கத்தில் பக்கத்தில் தான், tirunelveli.
எங்கண்ணா? ஆ, எங்கே? tirunelveli.
ஆமாம், வெள்ளிக்கிழமை
என்னைக்கு கூடண்ணா? வெள்ளிக்கிழமை. சொல்லமாடம் கோயில் கூடையா?
சுடலமாடம் கோயில்.
எந்த ஊர்ண்ணா?
இந்த கங்கை கொண்டா.
கங்கை கொண்டா.
ஆமாம்,
சரி சரி. ரெண்டு கிடா கோயிலுக்கு வெட்டுறதுக்கா?
அடுத்து படை போட
ஆ சரி சரி. செங்கிடாய் எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
செங்கடை ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கிறேன்.
ஆ, பதி பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம் வாங்கியிருக்கேன். ஐஞ்சு.
ரெண்டு கிடா.
ரெண்டு.
நல்ல கிடா கோயிலுக்கு பார்த்து வாங்கினீங்களா?
ஆமாம், ரேட்டெல்லாம் பேசலை, கிடா பிடிச்சிருக்கு.
ரேட்டெல்லாம் ஒன்றும் பேசலையா? கிடா பிடிச்சிருந்தா? ஆ சரி சரி. கோயிலுக்கு நல்ல கிடா வெட்டணும்.
ஆமாம், ரேட்டை பார்த்து
ஆனால் ரேட்டை பார்க்கலையா? இதெல்லாம் எவ்வளோ உயிரிடம் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
உயிரோட ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ. சரி, ஐநூறுரூவா உழுது அப்படி சொன்னா.
இந்த அந்த குட்டிக்கு வாங்கிட்டு இல்லை.
இல்லை.
கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
பதினஞ்சு பதினஞ்சு ஐநூறு பதினஞ்சு ஐநூறு.
ஆ, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. என்ன கொடைக்கானா?
ஆமாம், பூலம் பூலம் பூலம்.
எங்கே? ஆ, பூலம்.
ஆ எப்பா நல்லா இருக்கியா?
என்னாச்சு?
பூலமா?
ஆமாம், கொடைய வார வெள்ளிக்கிழமை.
கொடை என்னைக்குண்ணா? வர வெள்ளிக்கிழமை. பூலம் எங்கே இருக்குண்ணா?
நம்ம மூன்றடை பக்கத்தில் இருக்குது. நம்ம பானாவரத்துலேருந்து உள்ள.
மூன்றடை பக்கத்தில். பெரிய பெரிய கொடையா?
ஆ ஆமாம்.
சரி. கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
சொன்னது பத்தொம்பது ரூபா சொன்னாங்க. நாங்கள் பதினஞ்சு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம்.
பதினஞ்சாயிரம். கோயிலுக்குனால நல்ல கிடாவாக பார்த்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இது நமக்கு கோயிலுக்கு இந்த நமக்கு சாமி இந்த கடை தான் வெட்டணும். அதனால் பார்த்து வாங்கியிருக்கோம்.
சரி.
என்ன கிடா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கோம். ஆடு செம்மையாடு.
செம்மறி ஆடு.
செம்மையாடு
ஆ, எவ்வளோ முடிச்சீங்கன்னா?
ஆறு ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு அறுக்க.
வளர்க்க அறுக்க எந்த ஊர் கொண்டு போறியா?
ஆமாம், ஆலங்குளம்.
ஆ, ஆலங்குளம்.
ஆலங்குளம். ஆ, உயிரோட வந்து இது வந்து பதினெட்டு கிலோ இருக்கு.
உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? பதினஞ்சு கிலோ, பதினெட்டு கிலோ.
பதினெட்டு. ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆறாயிரத்தி ஐநூறு.
ஆ,
கிலோ ஐநூறுரூவா விழுதா?
ஐநூறு செம்மையாடு அவ்வளோதான் அவ்வளோ.
ஆ சரி சரி.
என்ன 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 எடுக்கிறேன் அப்படி?
பேச தானே வச்ச வா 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 வா. ஏய் ஏ அக்கா கடா அவனை எடுங்க. கிடா பாருங்க.
பெரிய கிடா எவ்வளோ சொல்கிறாங்க?
ஏப்பா இது ஏப்பா ஏய் இது எவ்வளோ சொன்னா? ஐம்பதாயிரமா? எவ்வளோப்பா? அறுபது ரூபா சொல்லுவாங்க.
அறுபதாயிரம்.
அறுபதாயிரம் சொல்லுவாங்க. நாங்கள் நாற்பது ரூபா கேட்கோம். தம்பி அப்படி லைன் லைன் வச்சோம்.
அது உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா?
எடையா உயிரடையா?
ஆ,
உயிரடை கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோ இருக்கும்.
எழுபது கிலோ.
எழுபது கிலோ சாதாரணம்.
சரி.
ஆமாம்,
கோயில் கொடைக்கு அம்சமாக இருக்குமா?
அம்சமான கடை, ஜோரான கடை, பல் சேர்ந்துரும்.
சீட்டு வாங்கிட்டு போ, கோட்டி புண்டை கூப்பிட வர பார்க்க. போட்டோம் போட்டோம் ஐயா பதிமூணாயிரத்தி இரநூறு.
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா கிடா? ஐயா பதிமூணாயிரத்தி இரநூறு.
இரநூறு ஆமாம். கே உயிர் எடைக்கு இருபத்தஞ்சி கிலோ இருக்கும், கறிக்கு பதிமூணு கிலோ இருக்கும்.
உயிரிடம் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ, என்ன கோயில் கொடைக்காண்ணா?
கோயில் கொடைக்கு இன்னைக்கு கொடைக்கு போகுது.
இன்னும் எங்கண்ணா?
ஆ இன்னைக்கு கோயில் கொடை வந்து பிள்ளை குளம், கங்கனாங்குளத்துக்கு கிழக்கோடி, சேர்மாதேவிக்கு தெக்க.
இன்னைக்கு கொடை எங்கே? ஆ, பெரிய கொடையா இன்னைக்கு?
ஆமாம், பெருங்கொடைனாச்சு.
சரி சரி.
சேர்மாதேவிக்கு தெக்கோடி, கங்கனாங்குளம் இருக்குல்ல, கங்கனாங்குளத்துக்கு கிழக்கோடி பிள்ளை குளம்.
பிள்ளைக்கு ஏன்னா அது ஏற்கனவே நடந்துச்சுல்ல இல்லையா?
அது மா மாதம் மாதம் ஒரு குடம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், ஒவ்வொரு குடம் நடந்துகிட்டே இருக்கும்.
மாதம் மாதம் பெரிய கொடையா?
போன மாதம் அம்மா கூட நடந்துச்சு சொடலை கோயில், அடுத்த மாதம் சொடலை கோயில் இருக்குது.
இந்த இன்னைக்கு சொல்ல கோயிலா?
நான் இன்னைக்கு கொடை சொடலை கோயில் கொடை.
செவ் செவ்வாய்க்கிழமை நல்ல பெரிய கொடையாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம், பெருங்கொடையாக இருக்கும் அண்ணாச்சி.
சரி சரி. என்ன கிடா எவ்வளோக்கு முடிச்சியா? பத்து பத்து பத்து. அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
பதினாறாயிரம் ரூபா இருங்க.
பதினாறாயிரம்.
அண்ணா ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
ரெண்டு கிலோ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கணும்.
இருபத்தஞ்சாயிரம். என்ன விசேஷம்ண்ணா? என்ன விசேஷம்?
இது சும்மா கோயில் கொடை கறிக்கு புடைக்கு.
கோயில் கூட எங்கண்ணா?
களக்காடு.
களக்காடு. என்னைக்குண்ணா?
நாளைக்கு.
நாளைக்கு. சரி சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆ
டீ குடிக்கா டீ
ரெண்டு கிடா பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா,
என்ன விசேஷம்ண்ணா?
வீடு வளர்க்கறதுக்காண்டி தான்.
வளர்ப்புக்கு பக்ரீத்துக்காண்டி போய் வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க இருபத்தையாயிரம் சொன்னாங்க.
ஆ நீங்கள்
சௌரியமாக தான் கிடைச்சி. இருபத்தி ரெண்டு ரூபாய் தான் வாங்கினேன்.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு முடிச்சிக்க.
இருபத்தி ரெண்டாயிரம் தான் வாங்கினேன்.
உயிரிடா எவ்வளோ இருக்குண்ணா?
உயிரிடம் வந்து ஒரு நாற்பது கிலோ இருக்குது.
ரெண்டு கிடாவும் சேர்த்து நாற்பது கிலோ.
ஒரு கிடா நாற்பது கிலோ இருக்குது. ஆமாம்
சரி சரி. ஆறு மாதம் வளர்ப்பீங்களா?
ஆமாம், ஆறு மாதம் வளர்ப்போம்.
வளர்த்து திருப்பி கொண்டு வருவீங்களா?
என்ன கூட ஒரு அஞ்சு ரூபா கிடைக்கும், ரொம்பலாம் கிடைக்காது, அவ்வளோதான்.
ஆ எந்த ஊர் கொண்டு போறீங்க?
எனக்கு நம்மளுக்கு வளநாடு பக்கம் மீரான்பள்ளி.
மீராம்பள்ளியா? சரி சரி சரி.
ஓகே.
உங்கள்.